ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கு அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஸோ அணிந்தால் காக்கி சட்டை தான் அணிவேன்னு சொல்லிட்டு கனவோடு காத்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு ஒரு அரிய செய்தியோட தான் வந்து உங்களை மீட் பண்றேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எஸ்ஐ எக்ஸாம் வந்து வருமா வராதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்கோடு நிற்கிறேன். உங்க எல்லாருக்கும் கொஸ்டின் மார்க் வேணாம், அதை அழிச்சு என்ன பண்ண போறேன், ஃபுல் ஸ்டாப் வந்து கம்மா வச்சு கண்டினியூ பண்ற மாதிரி தான் நான் எடுத்துட்டு போக போறேன். ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ ப்ராபபிளி பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ஏன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸோ அவங்களும் என்ன பண்ண போறாங்க, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபிஎஸ் எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக எஸ்ஐ எக்ஸாம்ஸ் மற்றும் பிசி எக்ஸாம்ஸ் ரெண்டுமே வரும். ஸோ நிறைய பேர் என்ன யோசிக்கிறேன்னா, வரட்டும் பார்த்துக்கலாம்னு யோசிக்காத, நீ படிச்சுட்டு ரெடியா இரு, நாளைக்கே வந்தால் கூட நான் ரெடியா இருப்பேன் அப்படின்னு யோசித்துக்கோ. ஸோ அந்த அளவுக்கு நீ இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா பண்ணுங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்காக தான் பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் எஸ்ஐ வகுப்பு ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போன்னு பார்த்தோன்னா, ஸோ வரக்கூடிய நியூ இயர்லேருந்து பார்த்தோன்னா புதிய நம்பிக்கை, புதிய தேதி, புதிய ஓ புதிய ஜாப் என்ன பண்ண போகிறோம். ஸோ புதிய வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐக்கான பார்த்தோன்னா புதிய கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆஃப்லைன் கிளாஸஸ் மற்றும் ஆன்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. சரியா? ஸோ தங்கி படிக்க வெற்றி தமிழ் வாங்க. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, இலவச விடுதி வசதின்னு பார்த்தோன்னா இலவச புத்தகத்தோட பார்த்தோன்னாக்கா ஸோ கிளாஸ் இருக்குது. அங்கேயே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கோச்சுமே அவைலபிளாக இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபிசிக்கலுமே கொடுக்கப்படும். ஏன்னா மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேலை என்ன பண்ணுறேன், ஃபிசிக்கலும் பண்ணிக்க போகிறேன், கிளாஸுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க, டெஸ்ட்டுமே கொடுத்துருவாங்க, உங்களுக்கு பெரிய ஹாஸ்டல் கொடுத்துருவாங்க, ஃபுட் ஃபெசிலிட்டியுமே அங்கேயே இருக்கிறது. எல்லாமே சேர்ந்த ஒரு அகாடமி தான் Vetri Tamil I P S academy. So போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமான ஒரு அகாடமி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம மாணவர்களும் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் ஸ்டேட் ரேங்க் எடுக்கணும்னு நினச்சினாக்கா வெற்றி தமிழுக்கு வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறதுல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது ADMISSION போட போகிறதுல ஸோ ஒரு ஒரு நூறு நபர்கள் மட்டும் செலக்ட் பண்ணி குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அவங்கள மட்டுமே பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஆக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ நிறைய நபர்களை சேர்த்துக்கிட்டு எல்லாரும் நம்மளால போட்டு இது பண்ண முடியாது. என்ன பண்ண போகிறோம், ஸோ ஒரு நூறு நபர்களை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் ADMISSION போட்டு அவங்கள மட்டும் கேர் பண்ணி என்ன பண்ண போகிறோம், ஸோ அதிகப்படியான எஸ்ஐக்களை உருவாக்குறது தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்குது. அதனால தான் நான் வைக்கும்போதே ஆப்ரேஷன் ஹண்ட்ரட் எஸ்ஐ அப்படின்னு சொல்லி வச்சிருப்பேன். ஏன்னா நான் நூறு நபர்களை மட்டும் தான் செலக்ட் பண்ண போறதுனால தான் நூறு அப்படின்னா காவல்துறை கொடுப்பாங்க. நூறு நபர்களை மட்டும் செலக்ட் பண்ணி அந்த நூறு நபர்களில் அதிகப்படியான நபர்கள் என்ன பண்ண போறோம், எஸ்ஐ ஆக்க போறது தான் நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கும். அதனால தான் ஆப்ரேஷன் ஹண்ட்ரட் எஸ்ஐன்னு வச்சிருப்போம். ஸோ எங்க sub inspector of police. So இப்போ நியூ பேட்சுக்கான ADMISSION வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ ADMISSION இன்னைக்குலேருந்தே ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஸோ இந்த eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ADMISSION வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃப்லைன் கிளாஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணாலும் சரி அதுக்கேற்ற மாதிரி கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ ஆன்லைனுக்கான ஷெடியூலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஸோ என்ன கிளாஸஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஸோ ஷெடியூல்ஸ் கொடுத்துரும். ஸோ வீக்லி வீக்லி ஷெடியூல் கொடுத்துரும். இந்த ஷெடியூல் படி தான் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். ஸோ அந்த ஷெடியூல் படி கிளாஸஸ் ப்ளஸ் ஷெடியூல் படி டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பர்ஃபெக்டாக கொடுத்துட்டு போயிருப்பாங்க. சரியா? ஸோ இப்போ சொல்கிறேன், நீங்கள் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க அதிகாரியாக பணிபுரியணும் அப்படின்னு யோசிக்கும்போது கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீ என்ன வேலைக்கு படிக்க போகிற அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோ. செட் your கோல், கோலை செட் பண்ணிட்டு அதுக்கான பண்ணுங்க, ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஓடிக்கிட்டே இருக்கும்போது வெற்றியின் முடிவுலாம் தான் இருக்கும். ஸோ இந்த கடைசியாக ஓடி முடிக்கும் போது சக்ஸஸ் அப்படின்னு கிடைக்கும். அந்த சக்ஸஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan I P S Academy எப்பொழுதும் உங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ தினசரி தேர்வு, தினசரி உடற்பயிற்சி, ஒவ்வொரு மாணவருக்கும் தனி கவனம் செலுத்தப்படுறது, அனுபவமிக்க ஆசைகள் தான் நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸ்மார்ட் போர்டு கிளாஸ் தான் உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை சுற்றுவட்டார பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்விரான்மெண்ட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நேச்சுரல் பிளேஸ் தான், உங்களுக்கு சவுண்ட் இல்லாமல் ரொம்ப பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ படிக்கிறதுக்கு தேவையான உகந்த சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்தால் அப்படி என்ன பண்ணலாம், தாராளமாக பாஸ் பண்ணலாம். ஸோ எந்த டவுட்டும் கிடையாது. உங்களுக்கு இப்போ டவுட் ஏதாவது இருந்துச்சுனாக்கா ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா ஒரு புது வருஷம் வரப்போது, புதிய வருஷத்துல எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு சபதம் எடுத்துக்கோம், இந்த வருஷம் நான் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு யோசிக்கும் போது உங்களுடைய கோலை செட் பண்ணிக்கோ, அதுக்கான உழைச்சிக்கிட்டே இரு. ஸோ உங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், காவலர்களை பயணிப்போம் Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.